டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், இந்த எஜுகேஷனல் ஃபேமிலி ட்ரையாங்கிளுக்குள்ளே பசங்களை கொண்டு வர்றதுக்குரிய அந்த கலை தான் இந்த 5 வருஷமாக lead India 2020 national மூமெண்ட்டில் தமிழ்நாட்டில் நான் வந்து ஒரு மாஸ்டர் ட்ரெயினர். எப்படி கிளாஸ் எடுக்கணுங்கிறது டீச்சிங்கில் இருக்காது. எங்களுடைய கிளாஸில் எப்படி மாணவனோட இதயத்தை திறந்து உள்ளே போகிறது அப்படிங்கிறது இருக்கும். 11th படிக்கவே மாட்டேங்கிறாங்க சார். அவன் என்ன சப்ஜெக்ட்டு, அவன் எதை நோக்கி போகிறான். சில ஸ்கூலில் கவர் பண்ணிடுறாங்க போர்ஷனை. சில ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா 12th போர்ஷனை 11th எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இருக்குது, நான் தான் பார்த்ததுனால தானே சொல்கிறேன். Teacher is always ready to connect with boys and girls. ஆனால் பசங்க ரெடி ஆக முடியல. ஏன்னா அவனுக்குள்ள நிறைய கமிட்மெண்ட்ஸ், ஃபேஸ்புக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீட்டுங்கிறது அத்தியாவசிய தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத விட நீட்டு ஒரு மாணவனுடைய தரத்தை உயர்த்துமா உயர்த்தாதான். எங்கேயாவது அரசு பள்ளியில் டாய்லெட் சரியில்லை, பாத்ரூம் சரியில்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. போய் கேட்கணும், என் குழந்தைங்க இந்த ஸ்கூலுக்கு உங்களை நம்பி வருது, இது சரியில்லையேன்னு கேட்டுட்டா அந்த ஊரில் நிறைய பேர் அதுக்குன்னு சில அதிகாரிகள் இருக்காங்க, பண்ணி கொடுத்துருவாங்க.
ஒரு நடிகரா இருந்த நீங்க லீட் இந்தியா இயக்கத்துல இணைந்து பணியாற்ற என்ன காரணம்?
அதாவது லீட் இந்தியா 2020 அப்படிங்கிறது வந்து டாக்டர் கலாம் சாருடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய அமைப்பு அது. அதனுடைய மெயின் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஆந்திரா. அதை வந்து மெயினு அது வந்து ஆச்சாரியான்னு சொல்லிட்டு கலாம் சாருடைய நண்பர் அவர் தான் அதை வந்து லீடர் அதுக்கு. அப்போல்லாம் அது தெரியாது எனக்கு. கலாம் சாரை மீட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து எங்கே கிடைக்குதுன்னா, கோயம்புத்தூரில் கொடிசியா ஹாலில் ஒரு 1.5 லட்சம் மாணவர்களை வந்து அவர் வந்து அட்ரஸ் பண்ண வர்றாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்னோடய மிமிக்ரி பண்ணுறதுக்காக புக் பண்ணியிருந்தாங்க. ப்ரொஃபஷ்னல் மிமிக்ரி, ஒரு மணி நேரம் மிமிக்ரி பண்ணுற ஒரு ப்ரொஃபஷனல் வரணும்னு என்னை புக் பண்ணுறாங்க. நான் போகிறேன். ஆனால் ஒரு ஏதோ ஒரு சலசலப்பு ஏற்பட்டு எல்லோரும் என்கிட்ட வந்து என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண முடியுமா ஒரு 1 hour அப்படின்னு கேட்டாங்க. நான் ஏன்னு கேட்கும்போது கொஞ்சம் லேட் ஆகுது சார் வர்றதுக்கு, ஃப்ளைட் டிலே அப்படி சொல்லும்போது நான் என்ன பண்ணுறேன்னா சரின்னு சொல்லிவிடுறேன். நமக்கு நான் மைக் அடித்தா போதும். பண்ணும்போது நான் ஸ்டாப்பாக ஒரு 1 hour program வந்து போயிட்டே இருக்கேன். ரசிக்கிறாங்க, அப்படியே கனெக்டிவிட்டியில் இருக்காங்க பசங்க, போயிட்டுருக்குது, எல்லாம் ரசிக்கிறாங்க. கரெக்டாக 1 hour முடிஞ்ச உடனே நான் அப்படியே போடுற கண்டினியூ பண்ணுறதா வேணாமான்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு ஸ்லிப்பு வருது. வழக்கமாக ஸ்லிப்பு வந்தால் நிறுத்திக்கணும்னு அர்த்தம். ஆனால் அந்த ஸ்லிப்பில் continue for 1 more hour அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் இருந்தது. நம்ம விட்டா ஜாலி தானே.
இந்த மிமிக்ரி ஆர்ட் எனக்குள்ளேருந்து எப்படி யார் கொண்டு வந்தது? என்னோடய பேரண்ட்ஸ் எனக்கு அடையாளம் காமிச்சாங்களா, இல்லை என்னுடைய டீச்சர்ஸ் அடையாளம் காமிச்சாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நான் பசங்களுக்கு சொல்லும் போது, என்னுடைய தேர்ட் ஸ்டாண்டர்ட் தொடக்க கல்வி government school teacher, maths teacher வேலம்மாளுங்கிறவங்க தான் வந்து எனக்குள்ளே இருக்கிற அந்த ஆர்ட்டை வெளியில் கொண்டு வந்தது. நான் வந்து கிளாஸில் ஒரு மட்டமான மாணவன் சின்ன வயசில். அரட்டைனா சாதாரண அரட்டை கிடையாது, ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பேன். யாராவது என்னை அட்ராக்ட் ஆகணும், என்னை சுற்றி ஒரு பார்வையாளர்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ எப்படி இருக்கமோ அதுதான் இங்கே கொண்டு வந்து நிறுத்துச்சுன்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும்போது கடைசியில் உட்காந்து மாடு மாதிரியே கத்துவேன். மாடுன்னா ஒரிஜினல் மாடு கத்தும், அது வரும், அவ்வளோதான். அது டீச்சர் ரொம்ப ரொம்ப அப்பாவி டீச்சர் அப்படியே நம்பிடுவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ மாடெல்லாம் வருதே, என்ன பண்ணுறது, ஒரு காம்பவுண்ட் வால் கட்டக்கூடாதான்னு ஃபீல் பண்ணுவாங்க. அப்போது பசங்க யாரும் காட்டி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எவனா ஒருத்தன் காட்டி கொடுத்தாலும் மாடு முட்டிடும்னு தெரியும் அவங்களுக்கு, அமைதியாக இருப்பாங்க எல்லாம். அப்போ வந்து ஹெட்மாஸ்டர் என்னை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு என்னை வந்து நீ என்ன பின்னாடி உட்காந்துட்டு மாடு மாதிரிலாம் கத்துறியாமேன்னு என்னை திட்டும்போது நான் இல்லவே இல்லை சார்னு சொல்கிறேன். அப்போ தான் சொல்கிறாரு, டே போன வருஷமே உன்னுடைய மேத்ஸ் டீச்சர் வேலம்மாள் டீச்சர் எல்லாம் எனக்கு சொல்லிடுவாங்கடா, நாளைக்கு வந்து ஆனுவல் டே மைக்கில் ஸ்டேஜில் நீ பின்னாடி கிளாஸ் ரூமில் என்னெல்லாம் பண்ணியோ அதெல்லாம் நீ மைக்கில் பண்ணணும், உன் டீச்சரோட விருப்பம்னு சொல்லும் போது தான் என் டீச்சர் மேலே எனக்கு ஒரு பற்று வந்தது, ஒரு தாய்மை உணர்வு வந்தது. ஏன் இந்த டீச்சர் என்னை தண்டிக்கலை, என்னை ஏன் கண்டிக்கலை, என்னை அப்போவே இவங்க வந்து வார்ன் பண்ணி தான் நிறுத்தியிருப்பேனே, ஆனால் என்னை ரசித்து ரசித்து எனக்கு ரசிகர்களை உண்டாக்கியிருக்காங்களே, டிஸ்டர்பன்ஸ் தான், ஆனாலும் அவங்க பாட்டுன்னு அவங்க நம்பிக்கை மேலே கிளாஸ் எடுத்துக்கிட்டு என்னை அப்படியே கூர்ந்து கவனித்து என் டேலண்டெல்லாம் வெளியில் கொண்டு வந்து ஹெட்மாஸ்டர்கிட்ட பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. அதை நான் பசங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்தோடனே பசங்களாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்களுக்கு இருக்கிற அந்த டீச்சரோட ரிலேஷன்ஷிப்பை பசங்க ரியலைஸ் பண்ணுறாங்கெல்லாம். பண்ணிவிட்டு நான் ஒரு எனக்கு முன்னாடி டிவி இருந்துச்சு. அந்த டிவியில் டியர்ஸ் பார்க்கும்போது தான் என்னமோ ஒன்று நடக்குதுன்னு நான் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே கலாம் சார் என்ட்ரி ஆயிடுறாரு. ஒரு சலசலப்பு ஏற்படுது. அப்புறம் வந்துடுறாரு. ஒரு 5 மினிட்ஸ் என்னுடைய ப்ரோக்ராமை அவர் பார்த்துட்டு இருக்கிறது எனக்கு தெரியாது. பார்க்குறாரு, மேடைக்கு வந்துடுறாரு. நான் தூரமாக வரேன், எல்லாம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் சுற்றி ஒரு டீம் வந்துடுது. வந்தோடனே ஃபஸ்ட்டு குசு குசுன்னு யார்கிட்ட சொல்லி எல்லாம் வந்து என்னை கை பிடிச்சி சார் பக்கத்தில் போய் உட்கார வச்சிடுறாங்க. தூரமாக இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு போன என்ன எனக்குள்ளே இருந்த அந்த கலை, அந்த ஆர்ட்டு, அந்த டீச்சர் மேலே இருக்க அந்த கிராட்டிடியூடை நான் காமிச்சது கலாம் சார் பக்கத்தில் உட்கார வச்சிருச்சு. அப்போ அவர் சொல்கிறாரு, 3 hours நீ வந்து மாணவர்களை கண்ட்ரோல் பண்ணியிருக்க, நான் நடுவில் ஃபோன் ஆன் பண்ணி பொன்ராஜ் ஃபோன் ஆன் பண்ணி எனக்கு கொடுத்தாப்புல, நான் எல்லாம் கேட்டேன், நீ பேசுகிறதெல்லாம் அவ்வளோ கிளாரிட்டி இருக்குது, நல்லா கனெக்ட் ஆகிற ஸ்டூடெண்ட்டோட.
Why don't you travel towards students kingdom அப்படின்னு கேட்குறாரு. மாணவ சமுதாயத்தை நோக்கி நீ ஏன் பயணம் பண்ணக்கூடாது? நீங்கள் சொல்லுங்கள் சார், கைட் பண்ணுங்கள் சார், நான் போகிறேன். நான் ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்கேன் சார், ஆனால் ரொம்ப அந்த வே ஆஃப் அதில் பர்ஃபெக்ஷன் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறேன். நான் உனக்கு கைட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் பொன்ராஜ் அந்த டீமை கூப்பிட்டு என்னை அறிமுகப்படுத்தி டேக் கேர் பண்ண சொல்கிறார். அந்த டூல்ஸ் எல்லாம் கொடுத்து என்னை முழுக்க முழுக்க ட்ரெயின் பண்ணது வந்து கலாம் சாரோடைய ஆலோசனைப்படி டாக்டர் பொன்ராஜ் சயின்டிஸ்ட். அவர் தான் வந்து டிசைன் பண்ணுறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் மாணவனை வந்து எப்படி செதுக்கிறது, டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், இந்த எஜுகேஷனல் ஃபேமிலி ட்ரையாங்கிளுக்குள்ளே பசங்களை கொண்டு வர்றதுக்குரிய அந்த கலை தான் இந்த 5 வருஷமாக லீட் இந்தியா 2020 நேஷ்னல் மூமெண்ட்டில் தமிழ்நாட்டில் நான் வந்து ஒரு மாஸ்டர் ட்ரெயினர். மாஸ்டர் ட்ரெயினர்னால் எனக்கு கீழே நிறைய ட்ரெயினர்ஸ் இருப்பாங்க, நம்ம அவங்கள ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இப்படி தான் வந்து லீட் இந்தியா 2020 ட்ராவல் ஆச்சு.
பொதுவா மோட்டிவேஷனல்னாலே மாணவர்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனா நீங்க ஆசிரியர்களுக்கும் கொடுக்கறது ஏன்?
டீச்சர் மட்டும்தான் சாகிற வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரே இனம் ஆசிரியர். எப்போ பார்த்தாலும் படிப்பாங்க. அவங்க ஏற்கனவே படித்து முடித்த விஷயங்களாக இருந்தால் கூட நீங்கள் கிளாஸ் ரூம் போகிறதுக்கு முன்னாடி ரெடி ஆவாங்க, அப்டேட் ஆகிப்பாங்க. இந்த குழந்தைக்கு நான் எப்படி சொன்னேன், ஏன்னா ஃபஸ்ட்டு ரோவில் இருக்கிறவன் எவ்வளோக்கு ஃபோக்கஸாக இருப்பான்னு நல்லா தெரியும். கடைசி ரோவில் இருக்கிறவன் பேர் உட்பட அவங்களுக்கு தெரியும். பாபு எவ்வளோ பவரில் கவனிப்பான், ஹேமலதா எவ்வளோ பவரில் கவனிக்கும், மதுசூதனன் எப்படி கவனிப்பான், பாலாஜி எப்படி கவனிப்பான், எல்லாம் தெரியும். இப்படி ரேண்டமாக கனெக்ட் ஆவாங்க அவங்க. இதுங்க பசங்க வந்து அங்கங்கே திரும்பிட்டு இருப்பாங்க, ஆனால் டீச்சர் கனெக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. அப்போது இவங்களை ஸ்டூடெண்ட்டாக்கி முதல்ல நாங்கள் நம்ம கொடுக்குற கலாம் சாருடைய அந்த டூல்ஸ் எல்லாம் கவனிக்க வச்சுருவோம். அப்போ எல்லாமே அலர்ட் ஆகிடுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டாங்க. அப்படி கொண்டு வந்து நான் போகும்போது அந்த பிளாட்ஃபார்ம் அமைஞ்சிரும். அப்போ அவங்களுக்கு, எனக்கும் அவங்களுக்கும், அதாவது ட்ரெயினருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் கனெக்டிவிட்டி ஆகிடும். அப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். போக போக என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட இயலாமையெல்லாம் என்ன, அந்த இயலாத நிலையில் நாங்கள் கொடுக்குற ஃபார்முலா போட்டு கலாம் சாருடைய 11 கட்டளை இருக்குது. அந்த 11 கட்டளை எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண அவங்களால இயலாத நிலையே கிடையாதுங்கிறது உடச்சிடுவோம். Minus into minus plus energy ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் எப்படி கிளாஸ் எடுக்கணுங்கிறது டீச்சிங்கில் இருக்காது. எங்களுடைய கிளாஸில் எப்படி மாணவனோட இதயத்தை திறந்து உள்ளே போகிறது அப்படிங்கிறது இருக்கும். அந்த லவ்வை எப்படி அவனுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறது அப்படின்றது இருக்கும். இப்போ வந்து கிளாஸ் ரூமில் ஒரு டீச்சர் போகிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போது ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு டீச்சர் தான் போவாங்க. அது டீச்சர்ஸ்க்கும் தெரியும், மாணவனுக்கும் தெரியும். ஆனால் எங்களுடைய குருகுலத்தில், எங்கள் கரிக்குலம் இருக்குல்ல, கலாம் சாருடைய கரிக்குலத்தில் ஒரு டீச்சர் உள்ளே போகல. ஒரு டீச்சர் உள்ளே போகிறாங்கன்னா அந்த டீச்சருக்கு உள்ளே அவங்களுடைய 1ஆம் கிளாஸ் டீச்சர், அவங்களுடைய 2ஆம் கிளாஸ் டீச்சர், அவங்களுடைய 3ஆம் கிளாஸ் டீச்சர், பிஎட் வரைக்கும் கொண்டு வந்த ப்ரொஃபஸர்ஸ், இவங்க எல்லாம் சேர்த்தா ஒரு 60 டீச்சர் உள்ளே இருக்காங்க. யாருக்குள்ளே? ஒரு டீச்சருக்குள்ளே. அப்போ அந்த ஒரு டீச்சருக்குள்ளே 60 பேர் உள்ளே போகிறாங்க. இங்கே 60 மாணவன் எழுந்து நிற்கிறான். அந்த மாணவன் யார் தெரியுமா? அவனுக்குள்ளே ஒரு 9ஆம் கிளாஸ் மாணவனா 8ஆம் கிளாஸ் டீச்சர் வரைக்கும் அவனுக்குள்ளே குடியிருக்காங்க.
அத்தனை பேரும் அத்தனை ஆசிரியர்களும் உள்ளே இருக்காங்க. அப்போ இங்கே இருக்கிற சீனியர் டீச்சருக்கும் அங்கே இருக்கிற ஜூனியர் டீச்சருக்கும் நடக்கிற டீலிங் தான் கிளாஸ் ரூம். அதான் வகுக்க முடியாத அறை, வகுப்பறை. அப்போது அந்த அறைக்குள்ளே என்ன நடக்குது, இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் அந்த டீச்சரோட போய் கலந்துட்டாங்கன்னா அப்புறம் என்ன, சங்கமம் தானே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு சங்கம் இருக்குது, பெற்றோர் ஆசிரியர் கழகம்னு ஒன்று இருக்குது. ஆனால் மாணவர் ஆசிரியர் யூனியன் கிடையாது. அந்த யூனியன் எங்கே இருக்குன்னா கிளாஸ் ரூமில் இருக்குது. அதை நம்ம புரிய வச்சுட்டு வெளில வந்துடுவோம். அதுக்கப்புறம் பூம் ஆகிடும் class room. Teacher is always ready to connect with boys and girls. ஆனால் பசங்க ரெடி ஆக முடியல. ஏன்னா அவனுக்குள்ள நிறைய கமிட்மெண்ட்ஸ். ஃபேஸ்புக்கு, புக்கு விடுங்க சார், அவன் ஒரு காலத்தில் புக்கோட தூக்கிட்டு அலைவான். இப்போ அவனுக்கு ஃபுல்லாக ஃபேஸ்புக் ஆகிப்போச்சு. அப்புறம் வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இருக்குது. வாட்ஸ்அப்னால நமக்கு பிரயோஜனமா, ஃபேஸ்புக்குனால பிரயோஜனமா அப்படின்னு பிரயோஜனம் இல்லையான்னு பார்த்தாக்கா 90% பிரயோஜனம் இருக்குது, 10% பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லலாம். பசங்களுக்கு யூத்துக்கு 90% பிரயோஜனம் இல்லை, 10% பிரயோஜனம் இருக்குது. இவ்வளோதான் டைம் பாசிங். இதை எப்படி அவனுக்கு நம்ம பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம பேசுகிறோம் அவனுக்கு. இப்போ நாங்கள்லாம் பேசுனதுக்கப்புறம் அவன் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவன் படிப்புண்டு அவன் உண்டுன்னு போயிடுறாங்க. ஏன் போகிறான்னா அவனுக்கு சொல்கிற விதத்தில் நம்ம சொல்லி அவனுக்கு உள்ளே இருக்கிற டிவைனிட்டியை தட்டி தூக்கிறோம்.
உங்க ஃபேஸ்புக்ல ஜாதி சான்றிதழ் எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கீங்களே, அது எதுக்காக?
பிறக்கும்போது நம்ம என்ன ஜாதி என்ன மதம்ங்கிற அந்த குழந்தைக்கு தெரியாது, சமூகம் தான் உள்ளே போடுது. இறக்கும்போது பாடி, அதுக்கு தெரியுமா? அதாவது தெரியாது. இதுக்கு நடுவில் நம்ம வாழறோம், வெவ்வேறு ஜாதியாக வாழறோம். இந்த உணர்வு தேவையான்னு தான் நான் கேட்குறேன். சர்டிஃபிகேட்டுங்கிறது ஒரு அடையாளமாக இருந்தால் கூட இந்த உணர்வு தேவையா அப்படின்னு கேட்குறோம். ஜாதி சான்றிதழ் போய் வாங்கிக்கோங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க, அது கேட்டால் தருவாங்க, இல்லை நான் வாங்கி தரேன். பர்த் சர்டிஃபிகேட்டும் தருவாங்க. உணர்வு பூர்வமாக இதுக்கு இடையில நமக்கு தேவையா? நீ எதோ ஜாதியாக இருந்துட்டு நான் ஏதோ ஜாதியாக இருந்துட்டு போகிறேன், உனக்கு பிளட்டு வேணால் நான் கொடுக்குறேன், வேணா நம்ம இந்த இப்படி இருக்கலாம் ஜாதியாக, ஓ பாசிட்டிவ் குரூப் போகிறாங்கடா, ஓ நெகட்டிவ் குரூப் போகிறாங்க பார் கூப்பிட்றா, அப்படி வேணால் நம்ம வந்து அது கூட இணைஞ்சு தான் இருக்கணும். ஏன்னா எனக்கு வேணா அவங்க கொடுக்கணும், அவங்க வேணா நான் கொடுக்கணும். ஜாதிங்கிற உணர்வு இடையில தேவையா? அதனால் பிரிஞ்சிருக்கணுமாங்கிற ஒரு விழிப்புணர்வு தான் நான் சொல்கிறேனே தவிர not physical certificate. அதை புரிஞ்சுக்கணும் ஆழமாக.
உங்களோட மோட்டிவேஷனல் நிகழ்ச்சியில மாணவர்களுக்கு என்ன விஷயங்களை சொல்லி தரீங்க?
ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும்னா இவன் ஸ்டுடியோ மாதிரி இருக்கணும், அப்படியே ஷார்ப்பாக கவனிக்கணும். இங்கே இல்லை கட்டு, இங்கேயும் இல்லை கட்டு, பக்கத்து விட கட்டு. அப்போது கிளாஸ்மேட் யார்? இவன் இல்லை கிளாஸ்மேட், இவ்வளோ இல்லை கிளாஸ்மேட். ரியல் கிளாஸ்மேட் யாருன்னா அந்த டீச்சர் மட்டும்தான். இதை மாணவர்களுக்கு சொல்லும்போது லிசனிங் தான் லேர்னிங்னு சொல்கிறோம். இந்த லேர்னிங் எதுக்கு? What is the goal of the learning? நீ 3ஆம் கிளாஸ்க்கு எதுக்கு வந்த, 4ஆம் கிளாஸ்க்கு எதுக்கு வந்த, 5ஆம் கிளாஸ் ஏன் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போக போகிற அப்படின்னா, எஜுகேஷனுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா சம்பாதிக்கிறது. Learning leads to earning. அதனால தான் LEARNING லேர்னிங்கில் எல்லை கட் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், ஏர்னிங் இருக்கும். அப்போ அந்த எல்லு தான் லக்ஷ்மி, மகாலட்சுமி.
லேர்னிங் சரஸ்வதி, லக்ஷ்மி உள்ளே இருக்கா. சரஸ்வதி வெள்ளத்தாமரையில் உட்காந்துருப்பா. கலர் மாறினா மகாலட்சுமி. எப்போ கலர் மாறும்? ப்ரொஃபஸர்கிட்ட போய், டீச்சர்கிட்டேருந்து ப்ரொஃபஸர்கிட்ட போய் அந்த ப்ரொஃபஸர் ப்ரொஃபஷனலை அமைச்சு கொடுப்பார். கேம்பஸ் இன்டர்வியூலாம் போகிறாங்கல்ல, அதை மாற்றி கொடுப்பார். நீ இன்ஜினியராக போனாலும் சரி, நீ டாக்டராக போனாலும் சரி, நீ வக்கீலாக போனாலும் சரி, நீ என்ன ஐஏஎஸ் ஐபிஎஸ் போனாலும் சரி, எங்கே போனாலும் உன் கூட ட்ராவலாக போகிறது இந்த 12 வகுப்பு டீச்சர்ஸ் தான். அப்புறம் காலேஜ் டீச்சர்ஸ். அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு மாணவனை ஆசிரியர்கள் குடியிருக்கும் கோவிலாக மாற்றிடுவோம். அப்போ மாணவனுக்கு என்ன கொடுக்குறோம்? எக்ஸாமே நீ எழுதலடான்டுவோம். நீ எழுதலை எக்ஸாம், ஒரிஜினல் எக்ஸாம் யார் எழுதுறா? டீச்சர்ஸ் உனக்கு உள்ளே இருந்து அப்படி எழுதுவாங்க. என்னப்பா, அப்போது ஒரு கிளாஸ் ரூமில் டெஸ்ட்டு வைக்கிறதே டீச்சர்ஸ்க்கு தான் வச்சு, டீச்சரே டீச்சருக்கு டெஸ்ட் வச்சுக்கிறாங்க. அந்த மாணவனுக்குள்ளே நான் போயிட்டேனா, உள்ளே நான் இறங்கிட்டேனா, அவன் என்னை கூர்ந்து கவனிச்சிட்டானா, எனக்குள்ளே இடம் கொடுத்துருக்கானா, இல்லை வெறும் சினிமா நடிகர்லாம் உள்ளே இருக்காங்களா, இல்லை இந்த அரசியல்வாதிகள்லாம் உள்ளே இருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது சமூகத்தில் இருக்கிற பலவருடைய ஆதிக்கம் அவனுக்குள்ளே இருக்கா, எனக்கு இடம் இருக்கா அப்படின்னு அந்த டீச்சர் கண்டுபிடிச்சி உள்ளே போகிறாங்கல்ல, அதுதான் ஆசிரியர் பணி, அறப்பணி. உள்ளே அவங்களுக்கு இடம் தேடுவாங்க மாணவனுக்குள்ளே. இதை நான் மாணவர்களுக்கு சொல்லிடுவேன், டீச்சர் உங்களுக்குள்ளே இடம் தேடுறாங்கடா கண்ணுன்னு. அவன் டோர் ஓப்பன் பண்ணிவிடுவான். இதுதான் சக்ஸஸ் ஆஃப் the session. Kalam.
அரசு பள்ளிகள்ல மாணவர்களை சேர்க்கணும்னு நீங்க பெற்றோர்களுக்கு திடீர்னு கோரிக்கை விடுத்ததுக்கு நோக்கம் என்ன?
இப்போ நான் படித்தது எல்லாமே அரசு பள்ளிப்பா. பள்ளி டீச்சர் எங்கள் அப்பா அம்மா. டீச்சர்ஸ்க்கு சம்பளம் கொடுக்கறது அரசு. சம்பளம் வாங்குறாங்க, எனக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க, நாங்கள் கூர்ந்து கவனிக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா அம்மா எங்கேயுமே டிஸ்டர்ப் ஆகலை, பணம் கட்ட முடியலேன்னு ஃபீல் பண்ணல, ஐயோ இந்த மாதம் இவ்வளோ பணம் கட்டி ஆகணுமே, புக்கு வாங்கணுமேலாம் ஃபீல் பண்ணல. நோவாமல் நோம்பு கும்பிட்டோம். அந்த மாதிரி நோவாமல் நோம்பு கும்பிடுறதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வாங்கன்னு சொல்கிறோம். புரியுதாப்பா? கஷ்டப்படாதீங்க. பணம் இருக்கா தனியார் ஸ்கூலுக்கு போங்க, நிறைய வசதி இருக்குது. தனியார் ஸ்கூலுக்கு போய் அங்கேயும் அதே டீச்சர்ஸ் தான், அங்கேயும் கரஸ்பாண்டன்ட், அங்கேயும் ஹெச்எம் இருப்பார், பிரின்ஸ்பால்னு சொல்லுவோம், சேர்த்துக்கலாம். ஆனால் கஷ்டப்பட்டு பணம் கட்ட முடியாமல் புக்கு வாங்க முடியாமல் ஏன் சிரமம் பண்ணோம் இல்லையா? கேள்வி கேட்குறோம்ல, அரசு ரோடு போடலன்னு, பள்ளிக்கூடம் இருக்கு இல்லையா, நம்ம போய் அந்த பலனை வாங்கிடுங்கிறோம். ஏன்னா நம்ம பணம் அரசாங்கம் இலவசமாக கொடுக்குதுன்னு நினைக்கிறோம். அது இலவசம்தான். ஆனால் அரசு இலவசமாக கொடுத்தா கூட அந்த பேக்கை செஞ்சு கொடுக்குறோம், இலவசமாக கொடுக்கல, டொனேஷன் கிடையாது. அவனுக்கு வந்து அரசாங்கம் பே பண்ணி நம்ம கொடுக்குது. அங்கே விலை இருக்குது, ஸ்டூடெண்ட்டுக்கு வரும்போது இதுக்கு விலை கிடையாது. விலையில்லா மடிக்கணினினா விலை கொடுத்து தான் வாங்குறாங்க. அப்போது யாருக்காக கொடுக்குறாங்கன்னா முடியாதவர்களுக்கு, நடுத்தர வர்க்கம், ஏழை குழந்தைகளுக்கு கல்வி இலவசமாக கொடுக்குறாங்க. சில இடத்துல பணம் வாங்கிட்டு தான் தனியார் பள்ளி. ஏன்னா தனியார் பள்ளி அவங்களுக்கும் பணம் வேணும், நீடு வேணும். ஒரு ஸ்கூலை ரன் பண்ணணும்ல. இங்கே கவர்மெண்ட்ல கஜானாலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன கஜானா வேணும். அதனால் அங்கேயும் கல்வி இருக்குது, இங்கேயும் கல்வி இருக்குது. முடியாத நிலையில் என்னால் வசதி இல்லைன்னு சொல்கிறவங்க கஷ்டப்பட்டு அதே கல்வி அங்கே போய் கற்றுக்க போகிறீங்க. இங்கே எல்லாமே கொடுக்கும்போது பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்கிறது நான் சொல்லாமல் யார் சொல்லுவா? ஏன்னா நான் இந்த மாணவர்களையும் சந்திக்கிறேன், இந்த டீச்சரையும் பார்க்குறேன், இங்கேயும் பார்க்குறேன். இங்கே விசாலமாக டோர் ஓப்பன் ஆகி எல்லாம் கொடுக்குறாங்க. அதுவும் டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா ஹெல்த்தியாக வெல்த்தியாக இருக்காங்க, அங்கேயும் வெல்த்தியாக ஹெல்த்தியாக இருக்காங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிக்கல் பர்டன் கிடையாது. அதாவது எதுவுமே இல்லைங்கிறது கிடையாது. காலையில் போச்சுன்னா குழந்தைங்க சாயந்தரம் வரப்போகுது, பார்த்தா போதும் என்ன சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா டீச்சர்கள் குறைகள் கிடையாது. எங்கேயாவது அரசு பள்ளியில் டாய்லெட் சரியில்லை, பாத்ரூம் சரியில்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. போய் கேட்கணும், என் குழந்தைங்க இந்த ஸ்கூலுக்கு உங்களை நம்பி வருது, இது சரியில்லையேன்னு கேட்டுட்டா அந்த ஊரில் நிறைய பேர் அதுக்குன்னு சில அதிகாரிகள் இருக்காங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. யாருமே போல அந்த எண்ணிக்கை குறைஞ்சி போகுது. ஒரு 400 மாணவர்கள் இடத்துல 40 மாணவர்கள், 10 மாணவர்கள் அப்படியே குறைஞ்சி போயிட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது சக்தி இழந்துரும் அந்த பள்ளி. அந்த டீச்சர்ஸ்லாம் வேறு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. இதை தான் இப்போ இந்த வருஷம் வந்து இப்போ இந்த அமைச்சர் சில விஷயங்கள் மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து, இப்போ வந்திருக்கிற செக்ரட்டரி சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து ஃபோக்கஸ்னஸ் பண்ணுறாங்க. அப்போ நம்ம அதை பயன்படுத்திக்கணும்னு சொல்கிறோம். நான் ஏன் ரோடு ரோடாக போய் நான் ஊர்வலமே போய் சொல்கிறேன்னாக்கா, நம்ம இறங்குனாக்கா கொஞ்சம் ஃபோக்கஸ்னஸ் இருக்கும், மோர் அவேர்னஸ் இருக்கும், அவ்வளோதான்.
+1 படிக்கிற மாணவர்களுக்கு அரசு பொதுத் தேர்வு நடத்துறது சரியா தவறா? உங்களோட கருத்து என்ன?
என்னுடைய 5 ஆண்டு கால கனவுமா 11th standard வந்து பொது தேர்வு எழுதணுன்ட்டு. இது என்னுடைய பிரார்த்தனை, ரொம்ப வரவேற்கணும். ஏன்னா முதல்ல வந்து 11th ஸ்டாண்டர்டில் இருக்கிற அந்த பசங்களுக்கு ஒரு வருஷம் நம்ம வந்து அவங்க வந்து என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் இருக்கான் குழந்தை. ஆனால் சிஸ்டத்துக்குள்ளே அவன் இருக்கான். அதாவது +2வே கிடையாது, அது ஆக்சுவலாக higher secondary school leaving certificate SSLC, அதுலேருந்து அவன் ஹையர் செகண்டரிக்கு போகிறான். மேல் படிப்பு 2 வருஷம். தாயினுடைய கருவறையில் 10 மாதம் தான் இருந்தான், 12 மாதம் இல்லை. ஆனால் ஆசிரியருடைய வகுப்பறையில் கருவறையில் அவனுக்கு 12 மாதம், 12 வருஷம். 10 வருஷம் எஸ்எஸ்எல்சிங்கிற குழந்தைய பெத்தெடுக்கிறான். யார்? ஆசிரியர். வகுப்பறையில் சுமந்து 2 வருஷம் எக்ஸ்ட்ரா மேல்நிலைப்பள்ளி. அப்போ 2 வருஷம் படிக்கணும்ல. 11th படிக்கவே மாட்டேங்கிறாங்க சார். அவன் என்ன சப்ஜெக்ட்டு, அவன் எதை நோக்கி போகிறான்? சில ஸ்கூலில் கவர் பண்ணிடுறாங்க போர்ஷனை, தனியார் ஸ்கூல்லையும் சரி ப்ரைவேட்லேயும். சில ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா 12th போர்ஷனை 11th எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இருக்குது, நான் தான் பார்த்ததுனால தானே சொல்கிறேன். ஷூட்டிங் போனால் எனக்கு தெரியாது. இருக்கிறதுனால 11th portion கம்மியாகிடுறதுனால இதில் பாதிக்கப்படுறது யாருன்னா மாணவர்களை விட ப்ரொஃபஸர்ஸ் பாதிக்கப்படுறாங்க. காலேஜில் arts college professors, medical college professors, engineering professors fundamental விட்டுறாங்க பசங்க.
ஆனால் என்ன கில்லி மாதிரி என்ன பண்ணுறாங்க பசங்க, இந்த 11th படிக்கலனா கூட அந்த 12th வந்ததும் கிர்ன்னு அடிக்கிறானுங்க. மக பண்ணுறாங்களா அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, ஏதோ உள்ளே வாங்கி மார்க் எடுத்துடுறான். ஆனால் அங்கே போன பிறகு அவன் ஃபண்டமெண்டல் எடுக்கிறாங்க. எங்கே ப்ரொஃபஸர்ஸ் ஃபண்டமெண்டல் எடுக்கும்போது தவிக்கிறாங்க பசங்க. பசங்களை விட ப்ரொஃபஸருங்க அந்த ஃபஸ்ட் இயரு தவிச்சிடுறாங்க. இதை இப்போ இந்த 11th வந்து பப்ளிக் எக்ஸாம் சொன்ன உடனே ஃபஸ்ட்டு ஹாப்பியானது ப்ரொஃபஸர்ஸ் தான். காலேஜ் லெவலில் நான் டீல் பண்ணுறேன்ல, அதனால் தெரியுது எனக்கு. நான் டைரெக்டாக மினிஸ்டருக்கு போய் thank பண்ணேன், இதை வந்து பப்ளிக் எக்ஸாம். ஏன்னா அப்போ தான் அவன் வந்து சீரியஸ்னஸ் வரும், அவனுக்கு ஒரு ப்ரெஸ்டீஜ். 11thனாலே டம்மி பீஸாக நினச்சான். இப்போ அவனுக்கு வந்து நம்மளும் +2க்கு ஈக்குவலாக இருக்கிறோன்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எனர்ஜி ஆகிட்டாங்க. ஒரு இன்ஃபீரியாரிட்டியில் இருந்தாங்க பசங்க. முதல்ல ஜாலி +1 ஜாலி அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. நாங்கள் இப்போ தூக்கிலாம் போட முடியாது, புரியுதா? வரவேற்பாங்க, யாரும் தூக்கி போட மாட்டாங்க. லக்கேஜான்னு
NEET தேர்வு இது அவசியமானதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் என்ன சொல்கிறேன்னா, நீட்டுங்கிறது அத்தியாவசிய தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத விட நீட்டு ஒரு மாணவனுடைய தரத்தை உயர்த்துமா உயர்த்தாதான். நீட்டுங்கிறதுப்பா ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு பாஸ் பண்ணால் அவன் மெடிக்கலில் அந்த நாலேஜோடு உள்ளே போனாக்கா அவன் ஒரு பெஸ்ட்டு டாக்டராக வருவாங்க. நீட்டு இல்லாமல் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மார்க்கை வச்சு நம்ம மெடிக்கல் காலேஜ் அவங்களும் பெஸ்ட்டு டாக்டராக வராங்க. பெஸ்ட்டு டாக்டராக வந்து அவங்க தான் இப்போ பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ்லாம் நீட் இல்லாமல் வந்தவங்க தான், இல்லைன்னு சொல்ல. ஏதோ ஒரு தரத்தை உயர்த்தணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் ஆன் பண்ணலாம். இன்னும் நாலேஜபிளாக இருக்கிற பர்சனை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம மெடிக்கலுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் நீட்டுனால மாணவருடைய மனநிலை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவனுடைய சைக்காலஜிக்கலாக எடுத்து அவனை தயார் பண்ணணும்னு சொல்கிறேன். எந்த டெஸ்ட்டுமே கொண்டு வரலாம், மாணவர்களை தயார்படுத்தணும். தயார்படுத்த தவறிட்டாலோ, தயார்படுத்துறதுல அவன் தன்னை அர்ப்பணிச்சுக்கலாம் கூட அவங்களுக்கு நீட்டு தேவையில்லை. அதே நீட்டில் பாஸ் பண்ண போகிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அவங்க எப்படி பாஸ் ஆகுறாங்க? சிபிஎஸ்சியில் படித்தா தான் நீட்டு பாஸ் ஆவாங்கலாம், அப்படி ஆயிடுச்சு. அது மெட்ரிக்லேயே பசங்க தூள் கலப்பாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களே தூள் கலப்புவாங்க எல்லாருமே.